சில்வர் பட்டனுக்கு பார்த்தீங்களா இல்லையா? பூ வாங்கிட்டு போகலான்னு நிற்கிறாங்க சாமிக்கு. அந்த முடி இருக்கிற நாலு முடியும் பிச்சுக்கணும், அப்படி தானே? அப்போ சேனலோட பேர் நான் இப்படி தான் வச்சிருந்தேன், தெரியுதா உங்களுக்கு? Dinesh Kalai vlog. என்னம்மா வர்றதுக்குள்ள ஆரம்பிச்சிட்ட போல.
ஆமா, துணி பவுடர் பத்தவே மாட்டேங்குது. அஞ்சு அஞ்சு ரூபாயா பத்து பத்து ரூபாயா?
அஞ்சு ரூபா ரெண்டு வாங்கிடுவேன். இந்த ரூமுக்கு ஒன்று, அந்த ரூமுக்கு ஒன்று. நீட்டாக க்ளீன் பண்ணு.
அதுக்குதான் இங்க வர்றப்ப ரிப்பேர் சோப்பு வாங்கி வந்துடலாம்.
ஹாய்ங்க, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. எங்கள் வீட்டில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது தான் vlog. பெருசாக ஒன்றும் இல்லை, எல்லோரும் செய்கிறது தான். அதை அப்படியே vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம் வாங்க. பாருங்க, நம்ம வீடு மட்டும் என்ன க்ளீன் பண்ணாலும் நீட்டாக இருக்க மாட்டேங்குது. காலையில ரொம்ப பசிக்குதுன்னாங்க. ஏன்னா வீட்டு வேலைலாம் ரொம்ப அதிகமாக செஞ்சால் நானும் கொஞ்சம் கூடலாம் ஹெல்ப் பண்ணேன். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச அண்ணன் வேறு ஒரு டீ ஸ்டாப் புதுசாக கடை, காஃபி கடை ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டு பிள்ளையெல்லாம் ஹெல்ப் பண்ணி முடிச்சோன்னே பசி எடுக்கிறதுனால அதான் போயிட்டு ஆளுக்கு ஒரு பிஸ்கெட்டும் பாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா டீ போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ
ஏம்மா இந்த சாமி படத்தை அந்தாண்ட மாத்த போறோங்க. அடிக்கடி சாமி படத்தை அங்கேயும் இங்கேயும் எடுத்து மாத்துற வேலை தான். இதெல்லாம் எல்லாமே குப்பைன்னு நினச்சிக்காதீங்க, இது எல்லாமே தேவையான பொருளை தான். எல்லாத்தையும் காலையில் தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
பிள்ளை அம்மா வீட்டு சோ சீதனத்தை பொத்தி பொத்தி பாதுகாக்கிறான்.
ஆமாம், இதில் யாருமே படுக்கிறதே இல்லைங்க. பேசாமல் கழட்டி போட்டு புத்தம் புதுசாவது வச்சுக்கலாம். அதை கழட்டி போடணும்னாலும் போட மாட்டேங்கிறாரு.
இதில் எண்ணெய் பட்டுருச்சு லைட்டாக, அதுதான் இப்போ மேடம் வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. நல்லா தொடங்க.
இதுதான் இது யாரும் யூஸ் பண்றதுக்கு முன்னாடியே இதாயிருமோன்னு வருத்தமா இருக்குங்க. வேற ஒண்ணும் இல்ல. இதுல நாங்க யாருமே படுக்க தூங்குறதே கிடையாது.
ஏன்னா இதில் படுத்தவங்களை சுல்லா கடிச்சு கொல்லுது. இந்த ரூம் வேற ஓவர் ஹீட்டாக இருக்குது, அதனால இங்கே படுக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம சற்று ஓரம் போட்டுக்கிறதுனால வெய்ய ரொம்ப அனல் அடிக்குமா, அதனால இதுல படுக்கவே படுக்கிறதே இல்லை.
ஆமாம்,
யூஸ் பண்ணிட்டு வீணா போனா மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
இந்த வீட்டுக்குள்ள இவன் வேற பாருங்க வண்டி எடுத்து ரவுண்ட் அடிச்சுட்டு கிடக்குறான்.
யாருமே யாருமே யூஸ் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமா, இப்பவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க. பாருங்க, யூஸ் பண்ணாம இந்த கண்டிஷன்ஸ்ல ஆயிடுச்சு, மனசே கஷ்டமா இருக்கும்.
இல்லையாங்க, ஊருப்பட்ட ஹேண்ட்பேக் வாங்கி வச்சுக்கிறான், மாட்டை கூட இடம் இல்லாத அளவுக்கு. இங்க ரெண்டு ஹேண்ட்பேக்கு.
இதுல ஒரே ஒரு ஹேண்ட்பேக் தான் நான் வாங்கினேன், இன்னொன்னு எங்க அக்கா தான்.
அதுல என்ன கொடுமைன்னா, மேலே பாருங்க ஒரு மூட்டை வச்சிருக்கல, அது ஃபுல்லா வெறும் கட்டை பை மஞ்சள் பை. கேட்டா நல்ல பை சேர்த்து வச்சிருக்காங்க மேடம்.
அதெல்லாம் தூக்கி போடுறதாங்க. எப்பயாவது இல்லாதப்ப எப்படி தேடுறோம். அதெல்லாம் ரேஷன் பொருள் வாங்குறதுக்காக. எங்க பாட்டியே பைய அதிகமா இல்ல இல்லைன்னு கேட்பாங்க, அவங்களுக்குலாம் எடுத்துக்கணும். நல்ல பைய எதுக்கு வீணா போகணும்? அதுவும் கவர் இல்ல, துணி பை, அதனால அது அப்படியே இருந்துட்டு போகணும்னு வச்சிருக்கோம்.
பாயிண்ட்
அடுத்து ஏமாமா சில்வர் பட்டன் மாட்ட போறாங்க.
எப்படி
பீரோவில் தான் இருந்துச்சு, அது எதுக்கு பீரோவிலே இருக்கு அப்படிங்கிறதுனால.
அதே வந்து சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் ஆனாலும் அவங்களுக்கு மனசு தாங்காதான்,
ஆமா,
அதான் பேப்பரை போட்டு மாட்டேன் அப்படிங்கிறான்.
அது இல்லாம ஒரு டைம் சில்வர் பட்டன் ஒருத்தவங்க காட்ட சொன்னாங்க.
காட்ட சொன்னாங்க. இப்ப எல்லாம் குட்டியா தராங்களாட்டுங்க, முன்னெல்லாம் பெருசா கொடுத்தாங்க.
இதே பாரு. ஆமா,
அவ்வளோ வெள்ளி எப்படி கொடுத்தாங்க, எத்தனை கேஸ் கொடுத்தாங்க.
ஆ வெள்ளி ஒன்னு அழைக்கிறாங்க போ.
இருந்தாலும் இது ஒரு பெரிய அவார்டு தான்.
ஆமா.
இது வாங்குறது பெரிய, நிறைய பேர் இது ஆசையாக தான் இருக்கும் சில பேருக்கு. எனக்கே ஸ்டார்டிங்ல நம்மளாம் இதெல்லாம் வாங்குவோமா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன்.
ஆ
அவ்வளோதான். அது டேப் வாங்கி வந்து நல்லா ஃபுல்லாக இழுத்து இப்படி கவர் பண்ணி அப்புறமா இதை ஒட்டணும், காட்டணும்.
ஆ ஆமா
அப்போ சேனலோட பேர் நான் இப்படி தான் வச்சிருந்தேன், தெரியுதா உங்களுக்கு? Dinesh Kalai vlogs.
ஆமா.
இப்போ மாத்திட்டேன்
இப்போ அதான்.
மாத்திட்டு இப்போ எல்லாம் கேபிட்டல், அப்போ கேபிட்டல் இருந்தது, இப்போ எல்லாம் ஸ்மால் லெட்டர்ல இருக்கு. அப்போ சேர்த்த மாதிரி இருக்கு பாருங்க Dinesh Kalai அப்படின்ற வார்த்தை.
ஆ ஆ.
இப்போ ஸ்பேஸ் விட்டு ஸ்பேஸ் விட்டு இருக்கு.
ம்.
பேசாம பழையபடியே மாத்திடலாம்னு நினைக்கிறேன்.
உனக்கு வேற பொழப்பே இல்லை. என்னமாம்மா இருக்கு அந்த அட்டைப்பெட்டியில?
இதுல காட்டக்கூடாத ஒண்ணு இருக்கு, காட்டினால இதை பார்த்தா அவன் இப்போ வந்து வேற லெவல்ல தூம் போடுவான். லைட்டை தான் ஆன் பண்ணுங்களேன்.
ஆமா, இல்ல தெரியுது தெரியுது. ஒரே ஒன்னே ஒண்ணு இருக்கு, அதுக்காக இதான் பெரிய அட்டை பாக்ஸ். சரி, எதுக்காக தேவை
எனக்கு ப்ரெஷர் இருக்குங்க, நான் அப்பப்போ டென்ஷன் ஆயிடுறேன், அதான் வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேளுங்க, இது வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒருத்தன்ட்ட நான் வாங்கினேன் பேண்ட்டு மட்டும்.
பேண்ட்டு.
அந்த ஒரு இதுல ஒரு பேண்ட்டு நிறைய எடுத்துட்டு வந்தேன், எல்லாம் தூக்கி போட்டேன், எங்கள் அப்பாட்ட கொடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப பிச்சைக்கார நிலைமையில இருந்தேன். இப்பயும் அப்படிதான் இருக்கேன். அப்போ வந்து நான் ஈகோ இதெல்லாம் பார்க்க மாட்டேன். நான் யாராவது எதாவது கொடுத்தா வாங்கிக்குவேன். இப்போ இப்போ என்னன்னா நம்ம வளர்ந்துட்டோம், நம்மளை பார்த்து நம்ம பையன் வளர்ந்துருவான்றதுக்காகவே அடுத்தவங்களுடைய யார்ட்டையும் இப்போ எதுவுமே வாங்குறது கிடையாது. ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் வச்சுக்கிறதில்ல.
ஆமா
இதெல்லாம் தூக்கி ஏரியில போட போகிறோம். நம்ம எதுக்கு இருக்கிறது ரெண்டு மூணு பேண்ட் செட் போதும். வேலைக்கு மட்டும் என் சட்டைலாம் இதெல்லாம் வந்து எல்லாமே நான் காசு போட்டு வாங்கின சட்டை முந்நூறுரூவா நானூறுரூவா வாங்கினேன்.
ஆமா.
ஆனால் எல்லாம் வீணாக போயிடுச்சு. இதை மட்டும் வச்சுட்டு மற்றெல்லாம் தூக்கி ஏரியில போட போகிறாங்க. அதுதான் தூக்கி கொண்டு வச்சிருக்கேன்.
அவர் இதே எம்டியா இருக்குது.
ஆ பாருங்க,
பேண்ட் வந்து ரெண்டே ரெண்டு வச்சிருக்கிறாரு.
புள்ளாயோட ட்ரெஸ் கலெக்ஷன் இதெல்லாம் எனக்கு மேலே அவ்வளோதான்.
தூக்கி போடாதன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாருங்க.
எனக்கு போதுங்க,
ஆனா அந்த பேண்ட் அவரோடது இல்ல. எப்பவுமே அவர் எங்க அப்பாவோட சட்டை கொடுத்தாலே நான் உங்க அப்பா யூஸ் பண்ணாரா அப்படின்லாம் கேட்பாரு.
நான் போடவே மாட்டேன்.
போட மாட்டாரு மத்தவங்க யூஸ் பண்ணதை. இருந்தாலும் வா
அது எதுக்குன்னு கேளுங்க. ஒரு இது பிடிக்காத, இந்த கெத்தோ அதெல்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது. ஆனால் எப்படி இருந்துமே நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட வாங்கி ஒரு ஒரே ஒரு நாள் போட்டேன். அதுக்கப்புறம் மனசு இதாயிடுச்சு, தூக்கி எல்லாத்தையும் ஓரம் கிடச்சிட்டேன். இப்போதான் தூக்கி போடுறேன், ரொம்ப நாள் கழிச்சு. அதெல்லாம்
தூக்கி போட மனசு இல்ல, புடிச்சு போடலாம் புடிச்சு போடலாம்னு வச்சிருந்தாரு.
இதெல்லாம் வந்து நாங்கள் ஈரோட்டில் எங்கள் சகலை எனக்கு கொடுத்தது இந்த பேண்ட்.
அது எதுக்கு நமக்கு அப்படின்னு.
அவங்க ஃபங்க்ஷனுக்கு போனதுக்கு எல்லாம் வெளுத்துருச்சு. இதெல்லாம் கொத்தனார் வேலைக்கு தான் லாக்கி
ஆமா,
ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சாமி படத்தை இந்தாண்ட மாற்றிட்டேங்க. ரொம்ப மா மட்டமாக இருக்குல்ல இந்த பார்க்கவே ஒரு ரூமு.
எனக்கு கொஞ்சம் எட்டுற மாதிரி வச்சிருக்கோம்.
இல்லை இல்லை, அது ஹைட்டாக தான் இருக்கும். இல்லை சிவா வேலை பார்த்துருவோம், அவனுக்கு பயந்துட்டு தான் மேலே வச்சுருக்கேன்.
ஆமா.
அந்த முடி இருக்கிற நாலு முடியும் பிச்சுக்கணும், அப்படி தானே?
எனக்கு தலை தோட்டினாலே ஒரு விஷயம் ஞாபகம் வருதுங்க. குழந்தை பிறந்திருந்த புதுசுல எங்க அம்மா தலை தோ குளிப்பாட்டி விட்டாங்க. ஆஹ் வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டல்ல பாஞ்சு நாளுக்கு மேல இருந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே எங்க அம்மா ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்டா அவசர அவசரமா குளிப்பாட்டி விட்டு தலையை தோட்டு தோட்டு தோட்டுன்னு அவ்வளோ ஃபாஸ்டா இது பண்றாங்க. ஏன்னா ஜன்னி வச்சிருமா. ஆனா ரொம்ப ஃபாஸ்டா ஏன் இப்படி அவசரப்படுற, ஏமா இப்படி கத்துற, ரொம்ப நேரம் நிக்காத நிக்காதன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு செகண்ட் ஒரு மூணு நிமிஷத்துலயே குளிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
அந்த அளவுக்கு.
பார்த்துங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம்.
ஆஹ் எனக்கு தலை தோட்டும் போதெல்லாம் அதான் ஞாபகம் வரும். எங்க அம்மா போட்டு முடிய அடிக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்களா படுத்திருக்கிற பொசிஷனும் பார்க்குற பொசிஷனும். பூ வாங்கிட்டு போகலான்னு நிற்கிறேங்க சாமிக்கு.
இறங்கு சாமி, மெதுவா இறங்கு. வா.
இல்லை ஒன்லி ஷார்ட்ஸ். எங்கே போனாலும் மினி vlog போடுறதான் வேலையா? வீடியோ பெரிய வீடியோ எடுத்துக்கிறோம். அவ்வளோதாங்க, வாங்கியாச்சு. படுத்தது போயிட்டு வீட்டில் இதை எப்படி ரெடி பண்ணுறோம் என்னங்கிறதான் பார்க்கணும்.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
வாழைப்பழமா? அது அந்த லாஸ்ட்டில் போய் வாங்கிக்கலாம். இருக்காங்க. எங்கே போனாலும் எவ்வளோன்னு கேட்டுட்டு இருக்கா. அப்புறம் வாங்கியாச்சு. சாமிக்கு வாங்கி தான் அவன் எவ்வளோ இருந்தாலும்.
ஆமா.
இந்த கோழிக்கடை சொல்கிறதுக்கு பூசணி இலை பிக்கலான்னு வந்தாங்க. நம்ம தோட்டத்திலே இருக்குது மரம் இருக்குது, அதில் அப்படியே பிச்சுட்டு போக வேண்டியதுதான். என்ன அது இது அப்படின்றாங்க. இருந்த மரத்தை வெட்டியாச்சு, கம்பளி பூச்சி வருதுன்னு தோட்டத்தில். இது சின்னோண்டு ஒரு குச்சி உடச்சி வச்சா அது முளைச்சிது. இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அங்கேயும் பூசின மரம் அதிகமாக இல்லை யாருக்கும் ஒன்றும்.
சிட்டில எல்லாம் யாரும் அவ்வளோ இலை கொழுக்கட்டை செய்ய மாட்டாங்கங்க.
ஆனால் இதுதாங்க நல்லா சூப்பராக இருக்கும், எனக்கும் பிடிக்கும் ரொம்ப.
ஆமா, இது போலதான் செய்யணும்.
சிட்டி இல்லை, இது சிட்டி இல்லை, இது டவுனு. ஆ
இதுல டவுன் சைட்லாம் செய்ய மாட்டாங்க மேக்சிமம். இந்த இலை கிடைக்காதுல்ல, அதனால அச்சு வச்சு செய்வாங்க.
ஆனால் இப்படி செஞ்சாதான் நல்லது. இதுதான் ஒரு பெனிஃபிட்.
இந்த அச்சு வச்சு செய்வாங்க. இந்த அச்சுல வரவே வராதுங்க.
ஆமாம்,
நான் ஃப்ரீயா குடுக்கறேன் வராது.
எனக்கு பிடிக்காது அதில் செஞ்சால்.
காசு போட்டு வாங்குறதுல தான் வரும்.
அப்படிலாம் கிடையாதும்மா, உனக்கு செய்ய தெரில வரும்.
ஆ ம் எனக்கு வரலங்க.
நான் கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சாச்சு.
அப்புறம் கடலப்பருப்பு ஊற வச்சிருக்கோங்க.
கடலப்பருப்பு அது எதுக்குமா? கோழிக்கட்டையா? இருமா, இந்த சைடு இருட்டாக இருக்குது, இந்த சைடு காட்டுமா. ஆ, கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கா.
அப்புறம் அடுத்து நம்ம வாங்கிட்டு வந்த ஜாமான் பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாங்க, தீபத்து எண்ணெய், பூ, வாழைப்பழம்.
இந்த வாழைப்பழம் நாற்பது ரூபாங்க, அஞ்சு பழம்.
ஆமா, அப்புறம் பொரி. அப்புறம் முன்னெல்லாம் பச்சரிசி மாவு ரெடிமேடாவே கிடைக்காது, கொழுக்கட்டை மாவு.
இப்போ கொழுக்கட்டை மாவு.
இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷமாவே எல்லாமே ரெடிமேட்ல.
ஆமாம், அப்படி ரெடிமேடாக வந்தால் அதான் ரெடிமேடாக வந்துமே நீங்கள் சில பேர் செய்ய மாட்டேறீங்களே, அதனால தான்.
இட்லிக்கு கூட ரெடிமேட்.
அடுத்து உங்களுக்கு கொழுக்கட்டை சுட்டு விற்க வேண்டியதான் விநாயகர் சதுர்த்திக்கு.
ஆமா, அது வேணா அது வேணா உண்மைதாங்க.
ம்
இட்லி மாவு கூட ரெடிமேட்ல வந்துருச்சு. எங்க பாட்டிலாம் அப்பெல்லாம் அரைச்சுதான் இது பண்ணுவாங்க.
அதுக்குள்ளே எனக்கு ஒரு அழைப்பு வந்திருக்குங்க. ஒரு அண்ணன் வேற காலையிலேருந்து வா வான்னு கூப்பிட்டே இருக்காரு. போகலன்னா அவர் தான் நினச்சிப்பாரு. போயிட்டு ஓசியில் டீ குடிச்சிட்டு உடனே வந்துடுறேன் நான் அப்படியே. அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டு இருந்தாலும் நான் வந்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிடுவேன். வந்து உருளைக்கிழங்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க. மணி பத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் இப்போ சாப்பாடு பண்ணுறாங்க பாருங்க. இப்படி செஞ்சால் எனக்கு பிடிக்க பிடிக்காது. ஆனால் ஃபுல்லாக வெள்ளையாக தான் செய்வா உருளைக்கிழங்கு எப்பயுமே.
எப்பவுமே இல்லைங்க, இந்த ஒரு டைம் தான் ஆசையா இருக்கு. எங்க அம்மா வீட்டுல செய்வாங்க, எங்க அம்மா செய்வாங்க. இங்கெல்லாம் நான் செய்ய மாட்டேன் வெள்ளையா, ஏன்னா அவருக்கு பிடிக்காது. சரி இன்னைக்கு வெள்ளி சாமி கும்பிடுறது இந்த மாதிரி தான் சாமிக்கெல்லாம் அதிகமா செஞ்சு வைப்பாங்க. இந்த மசாலா போட்டு வச்சு நான் பார்த்ததே கிடையாது சாமிக்கு. அதனால இது போலவே செஞ்சு எல்லாம் சேர்த்தி கொடுக்குறாருங்க.
இந்த முட்டை வந்து கையை இதால் வெட்ட சொன்னான். வெற்றி அப்படின்னா வராதுன்னா இப்போ அது சத்துனா இது இதில் சத்துனோட ஈஸியாக தான் இருக்குது. அப்புறம் மாவுலாம் உருட்டி வச்சுருக்காங்க.
தேங்காய் ஒன்றும் இல்லைங்க, காஞ்சி போய் தான் கிடக்கு. அதனால சரி ஏதோ இருக்கிறத ரெடி பண்ணலாம்.
விநாயகர் சதுர்த்தி அதுமா நம்ம நாய் மாதிரி சுத்த வேண்டியதாக போயிடுச்சுங்க. என்ன அப்புறம் ரெடி ஆயிடுச்சா? ஃபேஸ்புக்கில் எனக்கு மானிட்டேஷன் எதுவுமே கிடையாது, உங்கள் பேஜை டெலீட் பண்ண போகிறோன்னு சொல்லி ஒரு வார்னிங் வந்தது. அதை அப்பீல் பண்ணுறது லேப்டாப் தேவைப்படுதுங்க. அங்கே போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஏதோ பண்ணியிருக்கேன். அது என்ன ஆக போகுது என்னன்னு தெரியல. ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க குள்ளாய். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம தோட்டத்தில் நான் வச்சு இந்த மரத்தில் போய் வாழை இலை பிச்சுட்டு வந்தாச்சு. அடுத்தது வா, படைக்க வேண்டியதாவா? ஆ இல்லை ரெடியா.
தெரியலப்ப எல்லாம்
இதுதான் செஞ்ச அன்றைக்கி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம் விநாயகருக்கு படையலுக்கு. குள்ளாயால் முடிஞ்ச சாமியெல்லாம் எடுத்து மேடம் வந்து ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க அம்மா கொடுத்த சாமி இடம் பெற்றிருக்கு. ம் ரெடியாமா?
இந்த சாமி அதான் புதுசு. அந்த சாமி புதுசா?
ம் சரி. சாமி புதுசா
அந்த சாமி புதுசுமா? நல்லா ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும்.
நான் தான் படைக்கணுங்கிறா. யார் படைச்சா என்ன? சுத்தபத்தமான வந்து படைக்கிற.
கிடைக்கலாமா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் படைக்கலாம் பட. நல்லபடியாக நார்மல் டெலிவரி ஆகணும்.
பா, இன்னைக்கு விநாயகர்ப்பா.
ஏதாவது யூடியூப்பில் நாங்கள் விளங்கணும், அதுக்கான நம்ம அறிவை கூட எங்களுக்கு அப்புறம் வேண்டிங்க. சிவா குத்தினருக்கு அடுத்து நீர் மாத்திரை தான் சாப்பிடணும்.
பா, நான் சின்னது வச்சுக்கிறேன். சின்னது வை, சின்னது வை.
ம்
நான் தொட்டு கும்பிடுறேன்.
வர வர வர
ம் ம் கும்பிடுங்கம்மா.
நானே தொட்டு கும்பிடுறேன்.
உள்ள ஃபேன் ஆஃப் பண்ணிடணும், லைட்டை போடணுமா?
உள்ளே எதுக்கு லைட்டை போட சொல்கிறீங்க மேடமு?
நான் வந்து
இந்த
ஓ சில்வர் பட்டனுக்கு பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா
வாங்க அடுத்தது
எனக்கு சின்னது வச்சுமா.
அவனுக்கு வச்சு விடு குள்ளாய முதல்ல.
சின்னது.
குள்ளாய் வந்து கொழுக்கட்டை எங்கே வச்சிருக்கேன்னு கேட்பாங்க, அதை காட்டிடு அப்படின்னு சொல்லி மெயினாக பார்க்க
ஆமாங்க, அதுல சுத்தமா கொழுக்கட்டையே தெரியலையா? அச்சு வச்சு டிசைன் டிசைனா செய்யறாங்களா? நான் இலையில ரொம்போன்னு செஞ்சிருக்கிறேன், அதனால தெரியல அதை.
இப்போ அதை காட்ட தான் என்னை கூப்பிட்டா, அதை எங்கே காட்டுறேன்.
ஆமா, அப்ப டே வச்சிருக்கேன் பாருங்க. இதுதான் இ- இலை கொழுக்கட்டை. மூணு வச்சு படைச்சேன், ஒண்ணு சா சாப்பிட்டாச்சுட்டே இருக்கு.
இன்னொன்று எடுத்தா சாப்பிட்டா.
இங்க பாருங்க, இட்லி கொண்டாங்க. இப்படிதான் செய்வாங்க எங்க ஊர்லலாம்.
எங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் இப்படி தான் இலக்கட்டை செய்யணும்.
ஆமா.
அவ்வளோதாங்க எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி இவ்வளோதாங்க. இதுதான் பாரு, எங்கெல்லாம் முடிஞ்ச படைச்சோம், சாமி கும்பிட்டாச்சு. அது மெயினாக வந்து சிவா இருக்கான், இதுக்கு மேலே எது இருந்தாலும் நல்லது கெட்டதுங்கும் போது நான் நாளைக்கு செய்யணும்னு சொல்லி குள்ளாயோட ஒரு இது அது, அதனால ரெடி பண்ணி முடிச்சாச்சு.